Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம நாலு வகையான ஹெல்த்தி லட்டூஸ் தான் பார்க்க போகிறோங்க. இது செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கம்பு லட்டு.
ஃபர்ஸ்ட் இது செய்யறதுக்காக பேன்ல பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கம்பு மாவை மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். கம்பு மாவை நீங்க வந்து கடைகளையும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி கம்பை வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சு நீங்க வந்து சலிச்சு கூட நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பு மாவு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அதை வந்து பிளேட்டுக்கு மாத்திட்டு அதே பேன்ல பார்த்தீங்கன்னா அரைக்கப்பளவுக்கு துருவன தேங்காவை நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இது எல்லாமே நான் வந்து நெய் சேர்க்காம வறுக்கிறேங்க. நீங்க வேணும்னா நீங்க வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும் போது இந்த லட்டை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்க வந்து வச்சு சாப்பிடலாங்க, கெட்டு போகாது. அதனாலதான் இப்ப தேங்காயும் நல்லா வறுபட்டுருச்சு. தனியா வந்து பிளேட்டுக்கு மாத்திட்டு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரையான மிக்சர் ஜார்ல கால் கப் அளவுக்கு நிலக்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அடுத்ததா நல்ல வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது வந்து ஓரமா இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடாயில ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்திருக்கேன். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த நாட்டு சக்கரை வந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம வடிச்சு நம்ம வந்து விட்டுக்கலாங்க. நீங்க வந்து நாட்டு சர்க்கரைக்கு பதிலா குண்டு வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பட்டி இருந்தாலும் ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இப்போ நான் வந்து இதை வடிச்சுட்டேன். மறுபடியும் இதே பேன்ல வந்து நான் விட்டுட்டேங்க. இது பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சா போதுங்க. நமக்கு வந்து பாகுபதெல்லாம் தேவையில்லை. இப்ப வந்து நல்லா கொதிக்குது. இப்ப நம்ம வந்து வறுத்தெடுத்த கம்பு மாவையும் தேங்காயும் இதுல வந்து சேர்த்தரலாம். இது கூடவே நம்ம அரைச்செடுத்த நிலக்கடலை பொட்டுக்கடலையும் நம்ம வந்து சேர்த்தரலாங்க. ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுட்டு இதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் கம்பு மாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்திருக்கேன். நீங்க வந்து இனிப்பு வந்து அதிகமாக வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை கூட நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் ட்ரையா இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா இதுல வந்து நல்ல சூடான தண்ணி ஒரு கால் டம்ளர் அளவு நீங்க வந்து சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதுல வந்து நான் வந்து கொஞ்சம் சூடான தண்ணி ஒரு கால் டம்ளர் அளவு நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு பதம் வந்து கரெக்டா இருக்குங்க. சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் வச்சு நல்ல டேஸ்டான அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான லட்டு வந்து நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா உருண்டை வந்து பிடிச்சிக்கலாங்க. இது எல்லாமே நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுருக்கேன். இப்போ வந்து இதை இறக்கி வச்சு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து பிடிச்சிக்கலாங்க. இந்த லட்டை பார்த்தீங்கன்னா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாங்க. நமக்கு வந்து ஹீமோகுளோபினை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்குங்க.
இதே மாதிரி நீங்களும் கம்பு லட்டு வந்து செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பை வச்சு நல்ல சூப்பராக வாயில வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு சூப்பரான லட்டு தாங்க.
ஃபர்ஸ்ட் இது செய்யறதுக்காக கடாயில பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப் அளவு பாசிப்பருப்பை பாதி பாதியா வந்து வறுத்து எடுத்துக்க போறேங்க. இப்போ வந்து பாதி பருப்பை வந்து நான் சேர்த்துட்டேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா செவக்க வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருக விடக்கூடாதுங்க. நம்ம வறுக்க வறுக்க பாசிப்பருப்போட மணம் வந்து நமக்கு சூப்பரா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வந்து நல்லா செவந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். பிளேட்ல வந்து நல்லா கொட்டி ஆற விட்டுட்டு மறுபடியும் மீதம் இருக்கிறதையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு கப் அளவு பாசிப்பருப்பை இந்த மாதிரி நல்லா வறுத்து ஆற வச்சிருக்கேன். ஆறுனதை வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரையான மிக்சர் ஜார்ல சேர்த்துட்டு நல்லா பவுடரா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஜார்லையும் சேர்த்தாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அரைச்சி எடுத்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து சலிச்சு எடுத்திருக்கேன். நாம் இந்த மாதிரி சலிச்சு எடுத்தாதான் நமக்கு வந்து நல்லா பவுடரா வந்து கிடைக்குங்க. இல்லாட்டி தரு தருன்னு நமக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை கூட வந்து ஒரு அஞ்சு ஏலக்காவையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. அதை வந்து இந்த பாசிப்பருப்பு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுல வந்து சேர்த்துடலாம். உங்களோட இனிப்புக்கு தகுந்தாற்போல் நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவு பாசிப்பருப்புக்கு அதே ஒரு கப் அளவு சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா தித்திப்பா வந்து இருக்குங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா கடாயில பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து முந்திரி பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்க வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம் எது வேணாலும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும்தான் யூஸ் பண்றேன். இப்போ இதை வந்து நல்லா செவக்க வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துட்டேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கடாயில வந்து நெய்யை வந்து நம்ம உருக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அரைக்கப்பளவுக்கு நெய் வந்து தேவைப்படுங்க. அதனால நான் வந்து நெய்யை வந்து நல்லா உருக்கி எடுத்துட்டேன். இப்போ இந்த பாசிப்பருப்பையும் சர்க்கரையும் இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நெய்யை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் நெய் வந்து விட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணுங்க. நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிற பதம் வர வரைக்கும் நம்ம வந்து நெய் வந்து சேர்க்கணுங்க. இப்போ மறுபடியும் நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. குயிக்காவும் நம்ம வந்து செஞ்சிடலாம். இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி கரண்டியால கலந்ததுக்கு அப்புறமா கைகளால இந்த மாதிரி வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். அப்பதான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து பதம் வந்து கரெக்டா வருங்க. அவ்வளோதான். பாருங்க, இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பிசைஞ்சிங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்து பதம் வந்து வந்துருங்க. இப்போ நெய்யில வறுத்தெடுத்த முந்திரியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் வந்து செஞ்சு வச்சுட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்குங்க, கெட்டு போகாது. இப்போ வந்து நம்ம வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். நான் வந்து பாசிப்பருப்பில் வந்து செஞ்சுருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ரவையில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. ரவையை வறுத்து எடுத்து இந்த மாதிரி சர்க்கரையும் பொடிச்சு நெய் சேர்த்து நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள்.
அடுத்துதான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எள்ளு நிலக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான லட்டு தாங்க.
இதை செய்யறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு அதில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் நிலக்கடலையை சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்நாக் ரெசிபியுமே உங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது நீங்கள் கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். பத்து நாள் வரைக்கும் இது கெட்டு போகாதுங்க. நான் ஒன்றரை கப் அளவுக்கு நிலக்கடலை ஆல்ரெடி வறுத்தது தான், அதை திரும்பவும் ஒரு டைம் வறுத்துக்கிறேன். வறுபடாத நிலக்கடலையாக இருந்தால் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லேருந்து லேடிஸ் வரைக்கும் தினமும் ஒரு கல்லுருண்டை ஒரு எள்ளுருண்டைன்னு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. நிலக்கடலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம். அடுத்தது திரும்பவும் ஒரு கடாயில் நான் இங்கே எள்ளை சேர்த்துட்டு வறுக்கிறேங்க. நான் இங்கே கருப்பு எள் எடுத்திருக்கேன். அதுவும் வந்து ரெண்டு கப் அளவு எள் எடுத்துட்டு நான் வறுத்து உங்களுக்கு உருண்டை செஞ்சு காட்டியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு கப் எள்ளை மட்டும் போட்டுட்டு இங்கே பொறுமையாக வறுத்துட்டு இருக்கேங்க. மீடியம் ஃப்ளேம்லேருந்து மினிமம் ஃப்ளேம்குள்ளே வச்சுக்கோங்க. எள்ளை பொறுமையாக வறுத்துடுங்க. அது நல்லா வெடிச்சு புகை வர அளவுக்கு வந்ததுனா தான் எள்ளு நல்லா வறுபட்டிருக்குன்னு அர்த்தம். அதே சமயத்தில் எள்ளு தீஞ்சிராமையும் பார்த்துக்கோங்க. நான் இப்போ திரும்பவும் அந்த எள்ளு வறுபட்டுச்சுன்னு எடுத்து வச்சுட்டு அடுத்த ஒரு கப் எள்ளை போட்டு வறுத்துட்டு இருக்கேங்க. இதையும் பொறுமையாக பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா வறுபடலை அப்படின்னா ஒரு மாதிரி கசந்த வாசம் அடிக்கும். இப்போ கடலை எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அதோட தோலை எல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இதே மாதிரி எள்ளையும் நல்லா ஒரு தட்டில் பரப்பி விட்டு பொறுமையாக ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம அரைக்கணும். சூடாக அரைச்சோன்னா அதுலேருந்து எண்ணெய் வரும், நல்லா அரைப்பட்டு கிடைக்காது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பொறுமையாக நம்ம வறுத்தெடுத்து வச்சிருக்கிற ஆறுன நிலக்கடலையை சேர்த்துடலாம். இதை வந்து விட்டு விட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைங்க. அப்போ தான் நல்லா அரைப்பட்டு கிடைக்கும். கூடவே வாசனைக்காக ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேங்க. கண்டினியூஸாக நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா பருபருன்னு கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மூத்தான பவுடராக கிடைக்காது. இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக நான் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. வெல்லம் சேர்த்த பிற்பாடு நீங்கள் கண்டினியூஸாக மிக்சியை ஓட விடுங்க. நல்லா உங்களுக்கு அரைஞ்சு ஒன்று சேர்ந்து கிடைக்கும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்கும். கடலையை தனியாக அரைக்கும் போது மட்டும்தான் விட்டு விட்டு அடிக்கணும். வெல்லம் சேர்த்த பிற்பாடு கண்டினியூஸாக நீங்கள் மிக்சியை ஓட விடணும். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துடும். இந்த மாவை எடுத்து நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே அருமையான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
அடுத்ததான் இதே மாதிரி நம்ம எள்ளுருண்டையும் உருண்டை பிடிச்சிடலாம். அதை செய்யறதுக்காக வறுத்து ஆற வச்சு வச்சிருக்கிற எள்ளை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்த பிற்பாடு இது கூட வாசனைக்காக திரும்பவும் நான் ஏலக்காய் சேர்த்துட்டு முதல்ல சொன்ன மாதிரி அதே மாதிரி விட்டு விட்டு தான் பல்ஸ் மோடில் நீங்கள் வேணாலும் கொடுத்துக்கலாம். எள்ளு ரொம்ப சின்ன சைஸில் இருக்கிறதுனால, அப்படி இல்லைன்னா இதுலேயே விட்டு விட்டு அடிச்செடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அருமையாக எள்ளு அரைப்பட்டு கிடச்சிரும். வெள்ளை எள்ளை விட கருப்பு எள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால அதை யூஸ் பண்ண பாருங்க. அடுத்தது இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் வந்து ரெண்டு கப் அளவு எள்ளுக்கு ஒரு கப் அளவு வெல்லத்தை வந்து பொடிச்சு வச்சிருக்கேன். அதை சேர்த்து கண்டினியூஸாக அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க, நல்லா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்குது. இதை எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். அருமையான ஹெல்த்தியான எள்ளு உருண்டை ரெடி ஆயாச்சு. நீங்கள் இதை வீட்லேயே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம்.
இந்த ஹெல்த்தி லட்டூஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.